Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்ச அதுக்கெல்லாம் வந்து போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இது டிஸ்கிரிப்ஷனே வந்து கொடுக்குறேன். இதிலலாம் ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. போஸ்ட் நேம் அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ, ஓகேங்களா, அது வந்து அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், date of birth, education qualification, Aadhaar number, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்லாம் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல் மருத்துவர் 34,000 ரூபாய் சேலரி, 45 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிடிஎஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் டென்டல் காலேஜில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல் மருத்துவ உதவியாளர், அதுக்கு வந்து 10th pass பண்ணியிருந்தாலே போதும். டென்டல் சர்ஜனில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. 13,800 ரூபாய் சேலரி. அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு 13,500 ரூபாய் சேலரி. கம்ப்யூட்டர் கிராஜுவேட் வந்து கேட்டிருக்காங்க. இல்லை any graduate with diploma in computer application முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வாகன துலக்குனர், ஓகேங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். 8,500 ரூபாய் சேலரி. மாவட்ட தர ஆலோசகர், அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. 8th வரலும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய போஸ்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தான் வந்து தெரியும். நான் டிஸ்கிரிப்ஷனில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். இந்த மாதிரி தான் எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்ட்டு மென்ஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவோ, நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் வந்து எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர், சுகாதார பணிகள் அலுவலகம், மாப்பிள்ளை யூரணி, தூத்துக்குடி மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான லாஸ்ட் டேட் பிப்ரவரி 27 அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நல்லா ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணிவிடுங்க, சீக்கிரமாக போயிடும். ஓகேங்களா. மாவட்ட நலவாழ்வு சங்கம் தூத்துக்குடியிலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு எதனா கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.